நீங்க ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆடுனீங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டா இல்ல, எங்க பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்சக்கோருவி நாலு என்ன பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. உன் மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டா இல்லையா? எங்க பாட்டு போட்டவனே ஆளுக்கு கை தட்டான், உச்சி அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்ல? எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்ல, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்ல, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டா ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு. இப்போ கேட்காம போடுறதுதான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க. ஆனா வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும். விதி எவன் உருவாக்குனானோ, இப்ப இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜ்ல போட்டாங்கன்னா இவங்க எவ்வளவு வேணாலும் கிளைம் பண்ணலாம். என்னோட சீன்ஸ் இவ்வளவு, அதாவது எங்களுக்கு ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ரூல்லாம் சொல்ல சொன்னா உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில ரெஸ்பான்ஸ் பண்ண கூப்பிடுறாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் உண்டு. எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதுல பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற விவகாரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுருக்கானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க பாட்டு அவ்வளவுதான். ஒன் மியூசிக் போட முடியல, எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருப்போம். அது கேட்டிருந்தா இன்னும் சந்தோஷமா கொடுத்துருப்போம். கேட்கலங்கிறனாலதான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்க, அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்றதுக்கு தான் அந்த விஷயம் எல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறதுக்கு தான் புரிஞ்சுக்கணும். எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது. இல்லை, எக்கச்சக்கமா இருக்கு, செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம். ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கும் நாங்க ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்க உழைச்சு பண்ணுவாங்க, நீங்க யாரும் என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க, அதெல்லாம் இல்ல. ஏன்னா இப்ப கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம், நல்ல துட்டு கறந்துப்போம். எதுக்கு இது அடுத்த பிசினஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்செல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு. அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க. மற்றவங்களுக்கு தர்ம தான தர்மம் பண்றான் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. தான தர்மம் பண்ணுங்க, மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க, ஃப்ரீயா கொடுங்க, மனசார இருக்கு. ஆனால் நீங்க சம்பாதிக்கிறது உங்க குழந்தைகள் பின்னால வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க. இதுதான் எனக்கு நாங்க சம்பாதிச்சதை நாங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்றோம். நீங்க அதே மாதிரி இருங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு நல்லா இருக்க போறீங்க. இனிமேல் வருங்காலத்துல இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்க வாழ்வீங்க. உங்க எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க. நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும். நான் டைரக்டர் தான், நான் பிலிம் டைரக்டர் தான் வரப்போறேன், இல்லப்பா நான் நடிகராக தான் வரப்போறேன், நான் அதுல எய்மா இருக்கேன். அந்த கனவு தான் உங்களை மேல கொண்டு போகுமே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது.
மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே, பாட்டு எழுத நான் எழுதலாமே, அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி. ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன். எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கான். எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னா அது எக்கச்சக்கமா இருக்கு. அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கான். மியூசிக் டைரக்ஷன்ல நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கான். அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறான் நிறையா. எல்லாத்துலையும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல். என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா, இப்போ நீங்க ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னா நான் வந்துடுவேன் நான். அந்த மாதிரி வேலை வேணும். அதனால அந்த அந்த மாதிரி வளர்ந்தவங்க நாங்கள். நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்ல வழிகளே நிலைங்க, நல்ல நோக்கியே பயணப்படுங்கள். நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும். உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது. நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சீனியர்லேருந்து டைரக்டர் பிடிங்க. எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம். எல்லாம் பார்த்துக்கலாம், சீக்கிரமாக பண்ணலாம். நன்றி, நன்றி, எல்லாரும் நன்றிங்க. ரொம்ப நன்றி, நன்றி.